வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தானா தந்தன தானா தானன தானா தந்தன தானா தானன தானா தந்தன தானா தானன தனதானாம். தோடு மென்குழையூடே போரிடுவானேடுங்கயல் போலே யாருயிர் சூரை கொண்டிடுவேல் போலே தொடர் விழிமானார். சூத கந்தனிலே மாலாயவர் ஓது மன்றறியாதேயூழ்வினை சூழும் வெந்துயராலே தானுயிர் சுழலாதே. ஆடு வெம்பன கோகோதாசன மூறு கண்டிட மேல்வீழ் தோகையிலாறும் வன்குமரேசா ஆறிடு புயவேளே. ஆறு நின்றருளாலே தாடெழ ஆண்மை தந்தருள் வாழ்வே தாழ்வர ஆதி தந்தவனாயேன் வாழ்வுற அருள்வாயே. ஓடு வெங்கதிரோடே சோமனு மூழி அண்டமும் லோகாலோகமும் மூறு மந்தர நானா தேவரு மடிபேண. ஊழிடம்புயன் வேலாவாலய மூடு தங்கிய மாலாராதர ஓத வெண்டிரை சூர்மார் பூடுற விடும் வேலா. வேடு கொண்டுள வேடா வேடைய வேள வெம்புலி போலே வேடர்கள் மேவு திண்புன மீதே மாதொடு மிக மாலாய். மேக மென்குழலாய் நீ கேளினி வேறு தஞ்சமு நீயே யாமென வேளை கொண்ட பிரானே வானவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.